எங்க கிட்ட தான் நீங்க சண்டை போடுறீங்க. என்னன்னு? செல்போன் வேணும். சரி வாங்கி தரவா. எனக்கு இந்த மாடல் செல்போன் தான் வேணும். ஏன்? என் பக்கத்து ஃப்ரெண்ட் அதை வச்சிருக்கா, இல்லை என் பக்கத்துல இருக்க பையன் அதை வாங்கியிருக்கான், இந்த மாடல் தான் வேணும். சரி அந்த செல்போனையும் கொடுத்துட்டோம். கொடுத்த அப்புறமா அதுல ஒரு நம்பர் லாக்கிங் சிஸ்டமோ இல்லை ஒரு பேட்டர்ன் லாக்கிங்கோ போட்டுக்கிறீங்க அழகா. நீங்க உள்ள ஏதோ அர்ஜென்ட்டா பை அடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு செல்போன் கால் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஓடி போய் அந்த போனை எடுத்தா, அம்மா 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 don't pick up my phone அப்படின்னு ஒரு கதர் கதறீங்க. ஏன்? That's my privacy. ஏய், ஃபோன் வாங்கி கொடுக்கறதுக்கு எங்கிட்ட வந்து நின்னல, அப்ப எங்க போச்சு உன் பிரைவசி? எங்க கிட்ட தானே வந்து கேட்டீங்க, வாங்கி அதை கொடுத்ததுக்கு அப்புறம் பிரைவசின்றீங்க. சரி பரவாயில்ல பிரைவசி. அதே போனை உள்ள எடுத்துக்கிட்டு போய் அந்த நம்பர் லாக்கிங் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணிட்டு கட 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 கடன்னு ஒன்று டைப் படிச்சு ஃபேஸ்புக்கில் பண்றீங்க. என்னன்னு? Feeling very annoyed with my mom, she is picking up my phone always, no privacy in this ஹவுஸ்னு ஒரு மெசேஜ் அடிச்சு உங்க ஃபேஸ்புக்கில் போடுறீங்க. அப்ப என்ன தெரியுது? ஷர்மிளாவுக்கு அவங்க வீட்டில் பிரைவசி கிடையாது, அவங்க அம்மா 24/7 சோக் பண்ணுவாங்க, செல்போன்ல எது வந்தாலும் டிஸ்கஸ்ட் பண்றாங்க எடுத்து பார்த்து அப்படின்ற உன்னோட பிரைவேட் ஃபீலிங்க இந்த உலகத்துக்கே சொல்ற. அப்ப எங்க போச்சு உன் பிரைவசி? எங்க போச்சு உன் பிரைவசி? அப்பா அம்மாட்ட வந்து பர்சனலா இருக்கணும், உலகத்துக்கிட்ட பிரைவேட்டா இருக்கணும். நீங்க மாத்தி செய்கிறீர்கள் சகோதர சகோதரிகளே. உலகத்துக்கிட்ட வந்து பிரைவசியை மெயின்டைன் பண்ணாம அப்பா அம்மாட்ட பிரைவசி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் இந்த நேரத்துல பேரண்ட்ஸ்க்கு ஒண்ணு சொல்றேன். ஒன்று இரண்டு விஷயங்களை தவிர நம்ம குழந்தைங்களோட ஏஜ் கருதி மற்ற விஷயத்துல நாம ஒரு மண்ணாங்கட்டி பிரைவசியும் நமக்கு தேவை இல்லை என்பது என் தாழ்மையான கருத்து. நம்ம எங்க போறோம், யார கூட பேசுறோம், எங்க இருக்கோம், எப்ப வருவோம், எல்லாத்தையும் நம்ம பசங்க கிட்ட சொல்லலாம், சொல்லணும். செல்போனா இருந்தா பாத்துக்கோ, என் செல்போன்ல நீ என்ன பார்த்தாலும் எனக்கு இல்ல, இமெயில் இதான் பாஸ்வேர்டு, ஓபன் பண்ணி பாரு, எனக்கு வர எதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன் இமெயில் எடுத்து நீ பாத்தியானா உனக்கு தெரியாத எந்த ரகசியமும் நான் வச்சுக்க மாட்டேன் வாழ்க்கையில. நாம என்னைக்கு குழந்தைங்க கிட்ட சொல்றோமோ அன்றைக்கு தான் தவறுகள் வாழ்க்கையில எந்த பிரைவசியும் இல்ல, அப்பா அம்மாக்கு தெரியலான்ற அந்த ஓப்பன்னஸ்க்கு பசங்க வருவாங்க. சொல்லி பழகுங்க.